ஓட்டமாவடியிலே நாங்கள் வெற்றி பெற்ற சபையை கூட எங்களுடைய ஒருவரை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்மனாக ஆக்கி அங்கே அந்த சபையை அமைத்துக் கொண்டீர்கள். அது இந்த நாட்டிலே வரலாற்றில் இல்லாத ஒன்று நடந்திருக்கு. இனி இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து பேசக்கூடாது? இந்த சபையிலே கொண்டு வந்து பேசித்தான் இதை நீங்கள் தீர்க்க முடியுமா? இது முடியக்கூடிய வரலாறு இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? மக்களை ஏமாற்ற வேண்டாம். எனவே நான் சொல்லுகிறேன், நாங்கள் தயாராக இருக்கிறோம். கல்வி சமூகத்தையும் அரசியல் பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வோம். எனவே இதை தீர்க்கின்ற பொழுதுதான் அரசாங்கத்தால் செய்யும். அரசாங்கத்துக்கு தேவை இந்த பிரச்சனை தொடர வேண்டும். இந்த ரெண்டு சமூகமும் அடிபட வேண்டும். அது இந்த அரசாங்கமா எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதைத்தான் செய்வார்கள். எனவே முஸ்லிம் தமிழ் சமூகம் ஒன்றுபடாத வரை அது கல்முனை பிரச்சனை. ஒரு நாட்டில், இந்த நாட்டிலே தமிழீழம்கேட்டு போராடினீர்கள், சமஷ்டி கூட வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று கல்முனை பிரச்சனையும் இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரிய தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனையாக பேசப்படுகிறது.
Honorable Member Rishad Bathiudeen, you have 2 minutes.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பிரேரணையிலே சம்பந்தமாக தமிழ் தரப்பு, அதே போல் முஸ்லீம் தரப்பு, அதே போல் ஆளுங்கட்சி எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஷயத்திலே இதிலே அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து ஆக வேண்டும். 2002ஆம் ஆண்டு ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது அது அந்த பிரதேசத்துடைய இனம், மதம், அதே போல் அங்கே வாழ்கின்ற மக்கள் எல்லாருடைய அந்த விடயங்கள், இருப்பு எல்லாவற்றையும் பார்த்து அதை செய்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இன்று வந்திருக்காது. என்றாலும் இந்த பிரச்சனையை வைத்து இங்கு தற்பொழுது சாணக்கிய நம்பி அவர்கள் பேசியது போல அரசியல் செய்யாமல் இதை தீர்க்க வேண்டும், இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும். இந்த பிரச்சனை முதலிலே ஆணைக்குழுக்களாலோ அல்லது அரசாங்க அதிபராலோ இது தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. எனவே இந்த பிரச்சனையை இரண்டு தரப்பும் நாங்கள் சபையை அமைப்பதற்காக சாணக்கியனும் முஸ்லீம் காங்கிரஸ் ஹிஸ்புல்லா அவர்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அமைத்தீர்கள். ஓட்டமாவடியிலே நாங்கள் வெற்றி பெற்ற சபையை கூட எங்களுடைய ஒருவரை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்மனாக ஆக்கி அங்கே அந்த சபையை அமைத்துக் கொண்டீர்கள். அது இந்த நாட்டிலே வரலாற்றில் இல்லாத ஒன்று நடந்திருக்கு. இனி இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து பேசக்கூடாது? இந்த சபையிலே கொண்டு வந்து பேசித்தான் இதை நீங்கள் தீர்க்க முடியுமா? இது முடியக்கூடிய வரலாறு இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? மக்களை ஏமாற்ற வேண்டாம். எனவே நான் சொல்லுகிறேன், நாங்கள் தயாராக இருக்கிறோம். கல்முனை வடக்கு விஷயத்திலும் இனங்களுக்காக பிரதேச செயலகங்களை உருவாக்குவதிலே நான் உடன்பாடு கிடையாது. இனங்களுக்காக மதங்களுக்காக பிரதேச சபையோ கிராம சபை பிரிவையோ அமைக்க முடியாது. ஆனால் மக்கள் வாழ்வதற்கான இடத்தேவை இருக்கிற இந்த பிரச்சனையிலே 5 கிராம சேவர் பிரிவு அங்கே இருப்பதனால் முழு பெரிய நிலப்பரப்பு அங்கே இருக்கின்றது. எனவே அந்த மக்கள் தங்களிடமிருந்து பறித்ததை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இல்லை நியாயம் இருக்கிறதா இல்லையா? அவர்கள் இங்கு பேசிய சிறுநேசன் எம்பி அவர்கள் சொன்னார் அந்த மக்கள் விரும்பவில்லை என்று. அது தவறான கருத்து. அந்த மக்களோடு நான் பேசினேன், அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் நாங்கள் மாறி மாறி பேசுவதை நிறுத்திவிட்டு நாங்கள் இதே சுத்தியோடு இந்த பிரச்சனை தீர வேண்டுமாக இருந்தால் ரெண்டு தரப்பும் அங்குள்ள கல்வி சமூகமும் நமது சமூகம் சார்ந்த இரண்டு சமூகம் சார்ந்த கல்வி சமூகத்தையும் அரசியல் பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வோம். எனவே இதை தீர்க்கின்ற பொழுதுதான் அரசாங்கத்தால் செய்யும். அரசாங்கத்துக்கு தேவை இந்த பிரச்சனை தொடர வேண்டும், இந்த ரெண்டு சமூகமும் அடிபட வேண்டும். அது இந்த அரசாங்கமா எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதைத்தான் செய்வார்கள். எனவே முஸ்லிம் தமிழ் சமூகம் ஒன்றுபடாத வரை அது கல்முனை பிரச்சனை. ஒரு நாட்டில் இந்த நாட்டிலே தமிழீழம்கேட்டு போராடினீர்கள், சமஷ்டி கூட வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று கல்முனை பிரச்சனையும் இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரிய தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனையாக பேசப்படுகிறது.
Honorable member, your time is up.
எனவே தான் நான் அன்பாக சொல்லுகிறேன், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் நாங்கள், நீங்கள், அதே போல சுமந்திரன், அதே போல சாணக்கியன், எங்களுடைய கோடீஸ்வரன் எல்லாருமாக இருந்து நாங்கள் பேசுவோம், எங்களுக்குள்ளே பேசுவோம், நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் இதை விட்டுவிட்டு இங்கே வந்து நமது மக்களை காட்டிக் கொடுத்து அடுத்த தேர்தலிலே வாக்கு பெறுவதற்காக சமூகத்தை விற்று பிழைக்கின்ற அரசியலை விட்டு விடுவோம். எனவே நாங்கள் தயாராக இருக்கிறோம், விட்டு கொடுப்போடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே ஒன்றுபடுங்கள். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதை இரண்டு சமூகங்களும் அரசியல் தலைமைகளும் ஒன்றுபட்டு தீர்ப்போம் என்று கூறுவதோடு, அதே போல கோடீஸ்வரனும் அண்மையிலே பேசியிருந்தார். எனவே அது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து பேசி அரசியலை நாங்கள் செய்வதை நிறுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ் இருந்து பேசி Ampara பிரச்சனை, Batticaloa பிரச்சனை, வடக்கிலே பிரச்சனைகள் இருக்கிறது, இதை நாங்கள் தமிழ் முஸ்லிம் சமூகம் பேசி தீர்ப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up.
நன்றி.